தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: வீட்டில் குழல் ஊதும் கிருஷ்ணர் படம் வைக்கலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காருங்க. கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து குழல் ஊதும் கிருஷ்ணர் படங்களாகப்பட்டது வைக்கக்கூடாதுங்க. இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ணர் வந்து இரட்டை இரட்டை பசுவுடன் இருப்பாருங்க. இந்த இரட்டை பசுவுடன் இருக்கிற கிருஷ்ணர் வைக்கும்போது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகள் கொடுக்குங்க. இரட்டை பசு கிருஷ்ணர் வைக்கலாம். அதில் வந்து இந்த புல்லாங்குழல் இல்லாமல் இருப்பது நல்லதுங்க. அது வந்து இரட்டை நிலைகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலைன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ரேரு தான் இரட்டை பசு இருக்கிற கிருஷ்ணர் படத்தை வைக்கலாங்க. மேக்ஸிமம் புல்லாங்குழல் இல்லாமல் இருந்தால் நல்லதுங்க. வீணையுடன் இருக்கும் சரஸ்வதி போல குதூகலமான கிருஷ்ணர் படமும் வைக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது அந்த கஷ்டமாகப்பட்டது விலக்கி கொடுக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.